பரஞ்சோதியோட மூதாதையர்கள், பரஞ்சோதியோட முரட்டு காரியங்கள் ஆனா நிறைவேறுமாங்கிற அங்க பரஞ்சோதி உமையால பார்த்தான். காஞ்சி மாநகருக்கு போக போறேன்னு திருநாவுக்கரசருடைய மகிமையினால அந்த வேலை தலையை சுத்தி வீசி எறிஞ்சிடு. பொன்னி நதி தன்னோட பல்லாயிரம் கைகளாலும் வளப்படுத்தி பொன் கொழிக்க செய்யற கீழே சோழ நாட்டுல செங்காட்டாங்குடிங்கிற ஒரு கிராமம் செழித்து இருந்துச்சு. இந்த கிராமத்துல மாமாத்திரர்னு பட்டம் பெற்ற பழங்குடியில பிறந்த பிள்ளை தான் இந்த பரஞ்சோதி. சோழ நாடு முழுசும் உறையூர் சோழ மன்னர்களோட ஆட்சிக்கு கீழே இருந்த பழைய காலத்துல பரஞ்சோதியோட மூதாதையர்கள் ராஜ சேவையில ஈடுபட்டு படைத்தலைவர்களா இருந்தாங்க. சோழ வம்சம் பழம்பெருமையை இழந்து பல்லவர் ஆட்சி ஓங்குனப்ப மாமாத்திரர் குலமும் அதோட சிறப்பை இழந்துச்சு. போன சில தலைமுறைகளா மாமாத்திரர் போர் தொழிலையும் எல்லை காவல் தொழிலையும் கைவிட்டு விவசாய தொழிலை மேற்கொண்டிருந்தாங்க. இப்பேற்பட்ட குலத்துல பிறந்த பரஞ்சோதி குழந்தை பருவத்திலேயே தந்தையை இழந்து தாயாரோட செல்ல பிள்ளையா வளர்ந்து வந்தான். முரட பொல்லாதவன் எல்லாம் அக்கம் பக்கங்கள்ல பேர் வாங்கினான். சண்டைங்கிறது அவனுக்கு சர்க்கரையும் பாலுமா இருந்துச்சு. போர் தொழிலுக்கு உரிய சாதனங்கள்ல இயற்கையாவே அவனோட புத்தி போச்சு. வீராதி வீரர்கள்னு புகழ்பெற்ற அவனோட மூதாதையர்களோட வீர ரத்தம் பரஞ்சோதியோட தேகத்துல அலைமோதிட்டு ஓடுச்சு. களி விளையாட்டு, கத்தி விளையாட்டு, மல்யுத்தம், வேலெறிதல் இதிலெல்லாம் அவன் ரொம்ப சீக்கிரமாவே தேர்ச்சி பெற்றான். பரஞ்சோதியோட அம்மா பேரு வடிவழகி அம்மை. அவ தன்னுடைய ஒரே புத்திரன்கிட்ட உசிரியே வச்சிருந்தா. ஆனாலும் பரஞ்சோதியோட முரட்டு காரியங்கள் அவளுக்கு ரொம்பவுமே கவலையை கொடுத்துச்சு. அவ சிவபக்தி செலுத்துவதிலும் கலை செல்வத்திலும் சிறந்த குடும்பத்துல பிறந்தவ. அவளோட தமையனார் திருவெண்காட்டு பதியில புகழோடு வசிச்ச மருத்துவர் சிவநேச செல்வர். தெய்வ தமிழ் மொழியை நல்லா பயின்றிருந்ததோடு வடமொழியிலும் அவர் புலமை பெற்று விளங்கினார். வைத்திய கலையில தேர்ச்சி பெற்று நோய் தீர்ப்பதுல வல்லவராக இருந்தார். அந்த சிவபக்தரோட மூத்த பொண்ணுக்கு உமையாள்னு பேரு. அழகிலோ குணத்திலோ அவ இணையற்று இருந்தது மாதிரியே கல்வியிலும் சிவபக்தியிலும் சிறந்து விளங்குனான். இந்த திருவெண்காட்டு பெண்ணை தன்னோட மகனுக்கு மனம் முடிச்சு வைக்கணும்னு பரஞ்சோதியுடைய அன்னை அந்தரங்கத்துல ஆசை வச்சுட்டு இருந்தா. ஆனா நிறைவேறுமாங்கிற சந்தேகமும் கவலையோ அவளோட மனசுல குடிகொண்டிருந்துச்சு. பல துறைகளிலும் புலமை மிகுந்த அவளோட தமையனார் இந்த முரட்டு பிள்ளைக்கு தம்மோட அருமை பெண்ணை கொடுப்பாரா அப்படிங்கிற எண்ணம் அவளோட மனசுல ஓடிட்டு இருந்துச்சு.
பரஞ்சோதிய கல்வி கேள்விகளில் வல்லவனா ஆக்குறதுக்காக அவங்க அம்மா எவ்வளவோ முயற்சி பண்ணுனா. ஆனால் பரஞ்சோதிக்கு கல்வி கற்பிக்க முயற்சி பண்ணின ஆசிரியர்கள் எல்லாரும் தோல்வியத்தான் அடைஞ்சாங்க. அவங்கள யாருமே ரொம்ப காலம் நீடிச்சு அந்த முயற்சியை செய்யலை. ஒவ்வொருத்தரும் கொஞ்ச காலம் முயற்சி பண்ணி பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட வந்து, அம்மா உங்கள் பையன் வெகு புத்திசாலி, எந்த விஷயத்தையும் கவனம் செலுத்தி ஒரு தடவை கேட்டால் போதும் உடனே தெரிஞ்சுக்கிறான். ஆனால் அந்த ஒரு தடவை அவனை கவனித்து கேட்கும்படி செய்யறதுக்குள்ள எங்கள் பிராணனே போயிடுது. அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற சக்தி எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சில ஆசிரியர்கள் பரஞ்சோதியோட விஷயத்துல தண்டனை உபாயத்தையும் கையாண்டு பார்த்தாங்க. அதோட பயனா அவங்க அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்காமலே ஊரை விட்டு போகும்படி ஆயிடுச்சு. இதனாலெல்லாம் பரஞ்சோதியோட அம்மா ரொம்பவுமே கவலைப்பட்டா. ஒரு வருஷம் பொங்கல் பண்டிகைக்காக பரஞ்சோதியும் வடிவழகி அம்மையும் திருவெண்காட்டுக்கு போயிருந்தாங்க. அங்க பரஞ்சோதி உமையாள பார்த்தான். உமையாளோட கல்யாணத்தை பத்தின பேச்சு நடக்கிறதையும் கேட்டான். தன்னோட மாமனும் அம்மாவும் தன்னை பத்தி வருத்தத்துடனும் கவலையுடனும் பேசிட்டு இருந்ததும் அவனோட காதுல விழுந்துச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நிலைமைய ஒரு வாரம் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அவங்க திருவெண்காட்டிலிருந்து திரும்பி திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் பரஞ்சோதியோட அம்மா தரையில படுத்து அழுதுட்டு இருந்தா. எங்கேயோ வெளியே போயிட்டு வந்த பரஞ்சோதி இதை பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு பக்கத்துல வந்து உட்காந்துட்டா. அம்மா எதுக்காக அழறா அப்படின்னு அவன் கேட்கல, அவளுக்கு சமாதானமும் சொல்லலை. அம்மா நான் ஒன்று சொல்லறேன், நீ அதுக்கு தடை சொல்லக்கூடாது அப்படின்னா. அவங்க அம்மாவும் கண்ணீரை தொடச்சிட்டு, என்னடா கண்ணே அப்படின்னு கேட்டான். அம்மா நான் காஞ்சி மாநகருக்கு போக போறேன்னு பரஞ்சோதி சொன்னான். அதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தா அவங்க அம்மா. எதுக்காக அப்படின்னு அவ கேட்டா. கல்வி கற்கறதுக்காகத்தான் அம்மா. இத்தனை நாளும் நான் கல்வி கற்காம வாழ்நாள வீணா கழிச்சிட்டதை நினைச்சா எனக்கு வருத்தமா இருக்குது அப்படின்னு சொன்னான் பரஞ்சோதி. இதை கேட்டு அவங்க அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீரும் துக்க கண்ணீரும் சேர்ந்தது மாதிரி கண்களில் துளிச்சுது. கல்வி கற்கிறதுக்கு காஞ்சிக்கு எதுக்காக போகணும், இங்கேயே படிக்கக்கூடாதா குழந்தையே அப்படின்னு கேட்டா. அம்மா இந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் எனக்கு படிப்பு வராது. நல்ல கல்வி பயிற்சி பெறணும்னா காஞ்சி மாநகருக்கு தான் போகணும்னு எல்லாருமே சொல்லுறாங்க. இந்த பரத கண்டத்திலேயே காஞ்சியில் இருக்கிறது மாதிரியான கல்லூரிகளும் கலைக்கூடங்களும் வேற எங்குமே இல்லையா. நான் எல்லாத்தையும் விசாரிச்சு தெரிஞ்சிட்டேம்மா அப்படின்னு சொன்னான் பரஞ்சோதி. பரஞ்சோதி சொன்னது உண்மைதான். அந்த நாளில் காஞ்சி மாநகரமானது கலைமகளுக்கு உறைவிடமாக இருந்துச்சு. வடமொழி கல்வி அளித்த வேத கடிகைகளும் தமிழ் கல்வி பயில்வித்த திருமடங்களும் புத்த மதத்தாரோட மத போதனை கல்லூரிகளும் சமண சமய பள்ளிகளும் காஞ்சியில் நிறைய இருந்துச்சு. இன்னும் சித்திரம், சிற்பம், சங்கீதம் இந்த அருங்கலைகளை பயில்வதற்கு சிறந்த கலை கழகங்களும் இருந்துச்சு.
இந்த எல்லாத்தையும் விட காஞ்சி மாநகருக்கு பெரும் சிறப்பு கொடுத்து தமிழகம் எங்கும் பெரும் கிளர்ச்சியை உண்டாக்குன சம்பவம் ஒன்று சில காலத்துக்கு முன்னாடி நிகழ்ந்திருந்துச்சு. அந்த சம்பவம் மகாவீரரும் மகா புத்திமானும் சகலகலா வல்லவருமான மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி திருநாவுக்கரசருடைய மகிமையினால சமண மதத்தை துறந்து சிவநேச செல்வரானதுதான். மருள் நீக்கியாருங்கிற இயற்பெயரை கொண்ட நாவுக்கரசர் சில காலம் தர்மசேனருங்கிற பெயரோடு சமண சமய போதகர்கள்ல புகழ் பெற்றவராக இருந்தார். அதுக்கப்புறமா அவரோட சகோதரியான திலகவதியாருடைய சிவபக்தி காரணமா அவர் சமண மதத்தை துறந்து சிவனடியாரா ஆனார். அதிலிருந்து தேனினும் இனிய தமிழ் மொழியில சிவபக்தி ததும்புற பண்களையும் தாண்டகங்களையும் அமுத வெள்ளமா பொழிஞ்சு வந்தார். அந்த தெய்வீக பாடல்களோட மகிமையில ஈடுபட்ட மகேந்திர சக்கரவர்த்தி, நான் நாட்டுக்கரசன், தாங்கள் நாவுக்கரசர்னு மருள் நீக்கியாரை போற்றியதோடு மட்டும் இல்லாம சமண மதத்தையே துறந்து சிவநேசர் ஆகிட்டாரு. இந்த வரலாறு தமிழகம் எங்கும் பரவி இருந்துச்சு. மேற்சொன்ன இந்த அதிசயங்களை பற்றியே இந்த காலத்துல எங்கெங்கும் வியப்பா ஜனங்கள் பேசிட்டு இருந்தாங்க. மகேந்திர சக்கரவர்த்தியோட வேண்டுகோளின் பேரில் நாவுக்கரசர் காஞ்சியில திருமடத்தை ஸ்தாபித்திருக்கிறாருன்னு, அந்த மடத்துல தெய்வ தமிழ் மொழியும் தெய்வீக இசைப்பாடல்களும் கற்பிக்கப்படுகின்றன அப்படின்னும் நாடெங்கும் பிரசித்தமா இருந்துச்சு. இந்த செய்திகள் எல்லாம் பரஞ்சோதியோட காதில விழுந்திருந்தபடியால தான் கல்வி கற்க காஞ்சிக்கு போறேன்னு அவன் அவங்க அம்மா கிட்ட சொன்னான். தன்னோட ஒரே புதல்வனை பிரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நினைச்சு வடிவழகி அம்மை ரொம்பவுமே வேதனையை அடைஞ்ச போதிலும் கல்வி கற்க போறேன்னு பரஞ்சோதி சொன்னது அவளுக்கு ஒரு பக்கத்துல அளவில்லாத மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. தாயாரோட சம்மதத்தை தெரிஞ்சிட்டதும் பரஞ்சோதி என்ன சொன்னானா, அம்மா, நீ மாமா கிட்ட சொல்லி நான் கல்வி கற்று திரும்பி வர வரைக்கும் உமையாளுக்கு கல்யாணம் செய்யாம பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டப்ப மகனோட மனநிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா மறுபடியும் ஆனந்த கண்ணீர் வடிச்சா. பரஞ்சோதியோட இந்த தீர்மானத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவனோட மாமனும் அளவற்ற மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அவரு திருநாவுக்கரசருக்கு நண்பர், அதனால அவருக்கு ஓலை எழுதி தருவதா சொன்னாரு. தமிழ் கல்வியோடு ஏதாச்சும் ஒரு கலையையும் அவன் கற்றுக்கிட்டு வரணும் அப்படின்னும், இதுக்காக தன்னோட பழைய சிநேகிதரான ஆயனருக்கு ஓலை தருவதாகவும் அவர் சொன்னார். பரஞ்சோதியோட மனநிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அவன் கல்வி பயின்று திரும்பியதும் உமையால அவனுக்கே கல்யாணம் செஞ்சு தருவதாகவும் உறுதி சொன்னார். நல்ல நாள் நல்ல வேளையில பரஞ்சோதி அவங்க அம்மா கிட்டவும் மாமா கிட்டவும் ஆசி வாங்கிட்டு மற்ற எல்லாருக்கிட்டவும் விடை பெற்றுட்டு காஞ்சி மாநகரை நோக்கி புறப்பட்டான். புறப்படுறப்ப கடைசியாக அவனோட மாமன் சொன்ன புத்திமதி என்னன்னா, அப்பா பரஞ்சோதி, தூர வழி போகிறப்ப கையில் வேலோடு நீ புறப்படுறது நியாயம்தான், ஆனால் வழி பிரயாணத்துக்கு மட்டும் வேலை துணையாக வச்சுக்கோ.
காஞ்சி மாநகர் அடைஞ்சதும் அந்த வேலை தலையை சுற்றி வீசி எறிஞ்சிடு. அப்புறம் கல்வி கற்கிறதுலையே முழு கவனத்தையும் செலுத்து அப்படிங்கிறது தான். இதுதாங்க பரஞ்சோதியோட வரலாறு. இவ்வளவு கஷ்டப்பட்டு திருச்செங்காட்டாங்குடியிலிருந்து வந்த பரஞ்சோதி திருநாவுக்கரசர் மடத்துக்கு போய் சேர்ந்தானா இல்லையா, இதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆறாம் அத்தியாயத்தோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.